என் பையனோட most favourite masala dosa recipe தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோட்டலில் கூட இந்த அளவு டேஸ்டியாக Masala Dosai கிடைக்குமான்னு தெரியலை. மவுத் வாட்டரிங்காக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Dosai மேலே அப்ளை பண்ணுறதுக்கான சட்னி நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, நான்கு பல் பூண்டு, அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுமே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு கால் டீஸ்பூனும் சேர்த்துடலாம். தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை மூடி வச்சிடணும். ஸ்டவ்வை லோ ஹீட்லேயே வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷத்துலையே தக்காளி நல்லா வெந்துடும். பேனை ஓப்பன் பண்ணுறேன். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா சூடு ஆறுனதும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். Masala தோசைக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம உருளைக்கிழங்கு Masala ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டதும் கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாயை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பெரிய வெங்காயம் கலர் மாதிரி வேக தேவையில்லை. லேசாக கண்ணாடி பதத்துக்கு வந்ததுமே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை கப் தண்ணீரும் சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா உடச்சி விட்டுட்டு மசாலாக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூனும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்ச நேரத்திலேயே உருளைக்கிழங்கு Masala நல்லா கொதித்து திக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவு திக்கானதும் கொஞ்சம் மல்லித்தழை தூவி கிழங்கு மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். Masala தோசைக்கு தேவையான சட்னியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி Dosai ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். Dosai ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி அடிப்பக்கம் தட்டையாக இருக்கக்கூடிய கரண்டியை யூஸ் பண்ணிங்கன்னா Dosai வாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். Dosai மாவு நேற்று நைட்டு அரைச்சி வச்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் நல்லா புளிச்சிருக்கு. தேவையான அளவு தண்ணி ஊற்றி Dosai மாவு பதத்துக்கு நம்ம மாவை கலந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு Dosai கல்லில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு Dosai ஊற்றிடலாம். நெய்யும் சேர்த்துக்கிறேன். Dosai பாதி வந்ததுமே ரெடி பண்ணி வச்ச சட்னியை தோசையில் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். Dosai முழுக்கவே இந்த சட்னியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த சட்னியில் நாம் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கதால சும்மா சாப்பிட்றதுக்கு ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம தோசையில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது காரம் சரியான அளவாக தான் இருக்கும். சட்னியை Dosai முழுக்க அப்ளை பண்ணிட்டோம். இனி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு Dosai நல்லா வெந்ததும் உருளைக்கிழங்கு மசாலாவை சேர்த்துடலாம்.
உருளைக்கிழங்கு மசாலாவை பாதி தோசைக்கு மட்டும் சேர்த்தா போதும். கிழங்கு மசாலாவை பாதி தோசைக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தோசையை ரெண்டாக மடித்து விட்டுக்கணும். கொஞ்சம் பட்டரும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். தோசையோட டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தோசையை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சட்னி, கிழங்கு Masala எல்லாமே நம்ம தோசையிலேயே சேர்த்துருக்கதால இந்த தோசைக்கு வேறு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. சுட சுட சாப்பிட்டோன்னா அஞ்சாறு தோசை கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்த சட்னி கிழங்கு மசாலாவோட அளவு வந்து அஞ்சு தோசைக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதனால அதிகமாக வேணும்னா பொருட்களோட அளவை இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. இந்த ரெசிபியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.